வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கோழிக்காலை பயன்படுத்தி எப்படி KFC chicken பொரிக்கிறத பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: கோழி இறைச்சி கால், எண்ணெய், கார்ன்ஃப்ளவர், சீரகத்தூள், உப்பு, முட்டை, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். முதல்ல நாங்கள் இந்த கோழி இறைச்சியை வெட்டி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
கோழிக்கால் இருக்குது. இப்போ நான் இதை வெட்டி எடுத்துக்கொள்ள போறேன். நாங்கள் இப்படியே நல்லா வெட்டி விடணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா பொரியும். இல்லை என்று சொல்லி சொன்னா உள்ளுக்கு பொரியாம இருக்கும். ஆனபடியே நாங்கள் இப்படி நல்லா வெட்டி விட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இறைச்சியை நாங்கள் எலும்புல இருந்து வெட்டி ஃபுல்லா வெட்டி எடுக்காம வெட்டி எடுத்துட்டு கத்தியின் புற பக்கத்தால நாங்கள் நல்லா தட்டி விடணும். தட்டுனா இறைச்சி வந்து எங்களுக்கு மெல்லிய தன்மையா சொப்டா வந்துடும். அப்படி வந்தா கோழி இறைச்சி வந்து நல்லா பொரிபட்டிருக்கும். ஆனபடியா நாங்கள் இப்படி தட்டி பொரிச்சுக்கொள்வோம். நாங்கள் முழுசா போட்டு பொரிச்ச மாதிரி இருந்தா பொரிபடாது. உள்ளுக்கு எப்படியுமே இந்த எலும்போட இருக்கிற இறைச்சி எல்லாம் ஒரு பச்சை தண்ணியா இருக்கும். ஆனபடியா நாங்கள் இப்படி வெட்டி பொரிச்சமா இருந்தா நல்லா எங்களுக்கு இறைச்சி பொரிபட்டு வரும்.
பார்த்தீங்கன்னா இதில் கோழி இறைச்சியை நாங்கள் கோழிக்காலை வெட்டி எடுத்துட்டோம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பும் போட்டு மஞ்சத்தூளும் போட்டு நாங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அப்பதான் இதில் இருக்கிற கிருமிகள் இந்த மணம் எல்லாம் இல்லாம போகும். அப்படியே நாங்கள் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ கோழி இறைச்சி நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இனி மசாலா கலந்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி உப்பு, ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் 1, 2, 3, 4 தேக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவார். இப்போ கலந்து விட்டுட்டு இதுக்குள்ள வந்து நான் இப்போ எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். ஒரு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவேன். எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன். நான் எப்படி கலக்கிறேன்னு உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ வந்து இதுக்குள்ள முட்டையை உடைச்சி விட்டு கொள்ளுவேன். நான் 2 முட்டை எடுத்திருக்கிறேன். இப்போ முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மசாலாக்களோட முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து கொண்டோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. முட்டை, கார்ன்ஃப்ளவர், மிளகாய் தூள் எல்லாமே நல்லா சேரணும். பார்த்தீங்கன்னா நல்லா சேர்த்து கலந்துட்டோம். இனி வந்து நாங்கள் இந்த கோழி இறைச்சியை தண்ணி இல்லாமல் புழிஞ்சு இந்த மசாலாவை கலந்து கொள்ளுவோம்.
நல்லா உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் நல்லா கலந்துட்டு நாங்கள் நல்லபடியாக வெட்டி விட்டபடியா உள்ளுக்கு எல்லாமே நல்லா மசாலா கலந்து இறைச்சி வந்து மெல்லிய துண்டா இருக்கும். அப்ப எங்களுக்கு ஈஸியா இந்த உப்பு புளி எல்லாம் அதுல ஒட்டி பிடிச்சு கொள்ளும். அப்படி நாங்கள் எல்லா இறைச்சியையும் இந்த மசாலால கலந்து ஒரு 30 நிமிஷம் அப்படி ஊற வச்சு கொள்ளுவோம்.
கலந்து விடணும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் அப்படி கலந்து விட்டுருக்கேன். இப்படி நாங்கள் நல்லா கலந்து விட்டா தான் இதுல வந்து உப்பு உரைப்பு எல்லாமே நல்லா இந்த மசாலா கலவையெல்லாம் இதுல பிறகும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படியே நாங்கள் வந்து ஒரு அரை மணித்தியாலயம் அப்படி நாங்கள் ஊற வச்சு கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் மூடி ஊற விட்டு கொள்ளுவோம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். எண்ணெயை விட்டு எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகணும். ஆனபடியாக சூடாக விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊற வச்சிருந்த கோழி இறைச்சி இருக்குது, மசாலா கலவையெல்லாம் கலந்து வச்சு நாங்கள் தானே பாருங்க எங்களுக்கு நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதை வந்து நாங்கள் திரும்பவும் இருக்கா நல்லா கிளறி விட்டு விடணும். ஏன்னா அடியில வந்து எங்களுக்கு அப்படியே படிஞ்சு போயிருக்கும். ஆனபடியாக நாங்கள் நல்லா கிளறி பிரட்டி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் வந்து பொரிക്കേக்க எப்பவும் ஒரு கரண்டியை பயன்படுத்தி பொரிச்சமா இருந்தால் எங்களுக்கு ஈஸியா இருக்கும். நாங்கள் கையால் எடுத்து போடாம கரண்டியாலேயே போட்டோம்னா எங்களுக்கு வந்து கையில எண்ணெய் சுடுறதுக்கான சந்தர்ப்பமும் குறைவா இருக்கும். அதே நேரம் நாங்கள் இலகுவா எடுத்து போட்டுக்கொள்ளலாம். பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டது. நான் இப்ப இதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் நல்லா மசாலாவை கலந்துட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு கொள்ளுவேன். நாங்கள் எப்பவும் எண்ணெய் சட்டி அடுப்புல வச்சு பொரிக்க நாங்கள் அடுப்புல தொங்கல்ல வச்சு பொரிச்சமா இருந்தா எங்களுக்கு தட்டுப்பட்டாலும் எங்களுக்கு கை காலில் ஊத்துப்படாம அடுப்புக்கே ஊற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற அடுப்புல வச்சமா இருந்தோம்னா தப்பி தவறி தட்டுப்பட்டதுன்னா எங்களுக்கு கை காலில் எண்ணெய் ஊற்றக்கூடிய சந்தர்ப்பம் கூடுதலா இருக்கும். ஆனபடியா நாங்கள் எப்பவும் பெரிய சட்டியாகவும் தள்ளி அடுப்பை வந்து தொங்கல்ல இருக்கிற அடுப்பையும் பாவிச்சமா இருந்தா எங்களுக்கு எப்பவும் பாதுகாப்பாக இருக்கும். இப்ப பொரியட்டும் எங்களுக்கு கோழி இறைச்சி நல்லா.
நாங்கள் பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். 2-3 தடவை நாங்கள் பிரட்டி பிரட்டி விடணும். அப்பதான் எங்களுக்கு இந்த இறைச்சி வந்து நல்லா பொரிப்பட்டு வரும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் இப்படி பொரிச்சு எடுக்கிறேன்னு. நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டீங்களா இருந்தால் உங்களோட பிள்ளைகள், வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் கூட இதை விரும்பி சாப்பிடுவார்கள். பாருங்க, நல்லா பொரிப்பட்டு வந்துட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அந்த கலர் எல்லாம் மாறி நல்லா வந்துட்டு. இனி நாங்கள் எண்ணெயை வடித்து இறக்கி கொள்ளுவோம். இறக்கி எடுத்துட்டு அதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக் கொள்ளுவோம். கோழி இறைச்சியை நாங்கள் இப்படி சிக்கனை பொரிச்சு சாப்பிட்டு கொள்ளலாம், கறி வச்சு கொள்ளலாம், இப்படி பல்வேறு வடிவங்களை நாங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த கோழி இறைச்சியில வந்து நிறைய புரத சத்து அதிக அளவு இருக்குது, கொழுப்பு வந்து குறைவா இருக்கு. ஆனபடியே நாங்கள் இதை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டாலும் எங்களோட உடலுக்கு நல்ல சக்தியை தரும். பாருங்க, நல்லா பொறிப்பட்டு நல்லா இருக்கு. உங்களுக்கு உள்ளுக்கு எல்லாம் பாருங்க நல்லா பொரிஞ்சிருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. நாங்கள் இதை வந்து வெங்காயம் இதோட சேர்த்து சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம். கூடுதலாக உங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் வந்து கூட இதை விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.